கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஜூலை மாதம் பதினைந்தாம் நாளிலும் தினமொரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். நாம் எந்த நிலையை அடைந்திருந்தாலும் அதற்கேற்ப தொடர்ந்து நடப்போம். ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, புனித பவுல் ஒரு ஆலோசனையாக இன்று இந்த வார்த்தை மூலமாக நமக்கு ஒரு காரியத்தை கற்றுக் கொடுக்கிறார். பலரும் யோசிப்போம், எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள், எனக்கு மட்டும்தான் பிரச்சனை இருந்து கொண்டிருக்கிறது, எல்லோருக்கும் எந்த பிரச்சனையுமே இல்லை, எனக்கு தான் பண பிரச்சனை, கடன் பிரச்சனை, வியாதி, பலவீனம், எதை எடுத்தாலும் தோல்வி என்று நமக்குள் நாமே சில காரியங்களை திரும்ப திரும்ப அதையே யோசித்து கொண்டு இன்னும் துன்பத்திலே உழன்று கொண்டிருப்போம். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒவ்வொருவருக்கும் கடவுள் ஒரு ஆசீர்வாதத்தையும் ஒரு மகிழ்ச்சியையும் ஒரு நன்மையையும் நிச்சயமாகவே வைத்திருக்கிறார். அந்த நன்மையை மாத்திரம் நாம் எண்ணி அதன் வழியிலே அதை நோக்கி நாம் பயணிக்கும் பொழுது, இப்படிப்பட்ட குடும்பத்தை கொடுத்ததற்காக கடவுளுக்கு நன்றி, எனக்கு கடவுள் கொடுத்திருக்கிற தொழிலிலும் வேலையிலும் படிப்பிலும் நான் உண்மையாக இருந்து என்னுடைய ஓட்டத்திலே ஓட வேண்டும். அப்படியாக நான் உண்மையாக எல்லாவற்றையும் செய்யும் பொழுது கடவுள் அதற்கடுத்து நான் என்ன செய்ய வேண்டும் என்று எனக்கு ஆலோசனை கொடுத்து கற்றுக் கொடுப்பார். நான் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் மேலான காரியங்களை, அற்புதங்களை கடவுள் நிச்சயமாகவே செய்வார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த வார்த்தையையும் இந்த நாளிலே நம் உள்ளத்திலே பதிப்போம். நமக்கும் கடவுளுக்கும் உள்ள உறவை மாத்திரம் ஒவ்வொரு நாளும் நாம் அதிகரிக்க முயற்சித்தோம் என்றாலே போதும், நம்முடைய வாழ்க்கை மிக சீக்கிரமாக மிக நல்ல உயரிய நிலைக்கு வரும். ஒவ்வொரு நாளும் கடவுள் எனக்கு நன்மையான வாழ்க்கையே கொடுத்திருக்கிறார் என்ற ஒரே விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் நாம் ஓடும் பொழுது கடவுள் சீக்கிரமாக நாம் எதிர்பார்த்ததை விட அதிகமான நன்மையை கொடுத்து ஆசீர்வதிப்பார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வாக்கின்படியாகவே எப்பொழுதும் எங்கள் நிலையிலே நாங்கள் மாறாமல் கடவுளுக்கும் எங்களுக்குமான உறவை ஒவ்வொரு நாளும் நாங்கள் பலப்படுத்த எங்களுக்கு உதவி செய்யும் சுவாமி. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளினாலும் நிரப்பி அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் கற்றுக்கொண்ட இந்த வார்த்தை நிச்சயமாகவே நம்முடைய வாழ்க்கையிலே மிகுந்த ஒரு பயனை கொடுக்கும் என்று நான் நம்புகிறேன். ஒவ்வொரு நாளும் நமக்கு குறிக்கப்பட்ட ஆசீர்வாதம் நமக்கென்று கடவுள் வைத்திருக்கிறார், அதை யாரும் பறிக்க முடியாது. ஆகவே ஒவ்வொரு நாளும் மன உறுதியோடு நம்முடைய பயணத்திலே தொடருவோம். கடவுள் நம் கூட இருந்து எல்லாவற்றையும் நன்மையாக மாற்றி கொடுப்பார். ஆமேன். God bless you.